எளிமையாக வாழ்ந்தாலே நமக்கு வந்து இந்த மூட நம்பிக்கைகளே வராது. ஏன்னா மூட நம்பிக்கைகள் வந்து நமது வாழ்க்கையை கடினமாக மாற்றி விடுகிறது. எளிமையாக வாழ்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து நம்ம வந்து நமக்கு வந்து மூட நம்பிக்கைகளே இருக்காது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ மூட நம்பிக்கைகள் வந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னா, அதற்காக கோயில் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வரி கொடுக்கறது, நிறைய காசு செலவழிக்கிறது அப்படின்னு ஆகுது. அப்போ வந்து ஒருத்தர் மூட நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது அவருக்கு அந்த பணம் மிச்சமாகுதுல்ல. கோயிலுக்காக தினமும் கோயிலுக்காக ஒரு வருஷத்துக்கு ஒருத்தர் வந்து வெவ்வேறு காரணம் வெவ்வேறு வழிகளில் கோயிலுக்காக அவங்க மதத்திற்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ செலவழிப்பாங்க. ஒருத்தர் மூட நம்பிக்கை இல்லைன்னா அந்த பணம் மிச்சமாகும், ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் மிச்சமாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ வந்து மத மூட நம்பிக்கைகள்னால என்ன பண்ணுறாங்க, நடந்தே திருப்பதிக்கு போவாங்க, மூணு நாள் அங்கே வரிசையில் காற்று கிடப்பாங்க. அப்புறம் அப்போ அந்த நேரம்லாம் மிச்சமாகுதுல்ல. எளிமையான வாழ்க்கை என்பது என்பது பணத்தை மட்டும் மிச்சப்படுத்துவதில்லை. பணத்தை மிச்சப்படுத்துவதன் மூலம் உழைப்பையும் மிச்சப்படுத்துகிறோம். உழைப்பு வந்து உழைப்பை உழைப்பதற்கு நேரமும் செலவழிக்கப்படுகிறது. அப்போ நே உழைப்பை மிச்சப்படுத்தும் போது, பணத்தை மிச்சப்படுத்தும் போது நாம் வந்து நேரத்தையும் மிச்சப்படுத்துகிறோம். ஆக பணம் என்பது என்னவென்றால் உழைப்பு, நேரம், இவற்றை இவற்றின் மதிப்பு தான் பணம். ஒரு உழைப்பிற்கான மதிப்பும் அப்புறம் வந்து நேரத்திற்கான மதிப்பு, இது ரெண்டு உழைப்பு மற்றும் நேரத்திற்கான மதிப்பு தான் பணம். அப்போ எளிமையான வாழ்க்கை என்பது அனாவசியமாக நேரத்தை செலவழிக்காமல் தேவையானதுக்கு மட்டும் நேரத்தை செலவழிப்பது, தேவையானதுக்கு மட்டும் உழைப்பை செலவழிப்பது, தேவையானதுக்கு மட்டும் பணத்தை செலவழிப்பது. காரணமே இல்லாமல் ஆடம்பரமாக தேவையில்லாமல் பணத்தையும் உழைப்பையும் நேரத்தையும் செலவழிப்பதற்கு இந்த மூட நம்பிக்கைகள் காரணமாக இருக்குது. இப்போ ஒரு மத மூட நம்பிக்கைகளில் உள்ளவர் என்னவாக இருக்காருனாக்கா வந்து ரொம்ப தூரம் போயிட்டு நடந்து போகிறாரு, ஒரு கோயிலுக்காக போகிறதுக்கு பத்து நாள் வந்து நடந்து போகிறாரு. இப்போ ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவர் என்ன பண்ணுறாரு, மாலை போட்டு அதுக்காக வருஷந்தோறும் ஒரு பத்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவழிக்கிறாரு. அந்த கோயிலை வணங்குறதுக்காக நேரத்தை செலவிடுறாரு. தினமும் கோயிலை வணங்குறதுக்காக நேரத்தை செலவிடுறாரு. ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ரெண்டு மா ஒரு மாதத்துக்கு செலவிடுறாருன்னு வைங்க. அப்போது முப்பது மணி நேரம் ஒவ்வொரு நாளும் ஒரு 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 மணி நேரம், மொத்தமாக முப்பது மணி நேரம். அப்புறம் கோயிலுக்கு போவார், நடந்தே போவார், அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள். இப்படி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளாச்சும் ஒவ்வொரு வருஷமும் வந்து செலவழியுது. பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரம் இருபதாயிரரூவாய்க்கு மேலே வீணாக போகுது. இப்படி அப்போ அந்த அதெல்லாம் அப்போ வந்து அது வந்து எளிமையான வாழ்க்கைக்கு உதவாது. வாழ்க்கையை வந்து கடினமாகி போகுது அவருக்கு. தேவையில்லாமல் நேரம், அதற்காக அவர் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கு.
அந்த கோயிலுக்காக செலவழிக்கிற அந்த இருபதாயிரம் ரூபா பணத்தை சம்பாதிக்கணும்னா அப்போ அதுக்காக அவர் இன்னும் கூடுதலாக உழைக்கணும். இப்படி மூட நம்பிக்கைகள் வந்து மனித வாழ்க்கையை கடினப்படுத்தி விடுகிறது. எளிமையாக வாழும்போது நாம் வந்து நமது நேரத்தையும் உழைப்பையும் வந்து பயனுள்ள வகையில் செலவழிக்கலாம். நேரத்தை மட்டும் மிச்சப்படுத்தினா போதுமா அப்படிங்கிறத விட நேரத்தை வந்து பயனுள்ள வகையில் செலவழிக்கணும், ஒரு மகிழ்ச்சியான வழிகளில் செலவழிக்கணும். அப்படி செலவழிக்காமல் தேவையில்லாமல் அதை வீணடிப்பதற்கு, அர்த்தமில்லாமல் செலவழிப்பதற்கு இந்த மத மூட நம்பிக்கைகள் காரணமாக இருக்குது. அதை வேறு வகையில் செலவழிக்கலாம். இப்போ கோ ஐயப்பன் கோயிலுக்கு போகிற டைமில் வந்து என்ன பண்ணணும், ஒரு குடும்பத்தோடய நண்பரோடய வேறு எங்கேயாவது சுற்றுலா போகலாம். அங்கே அங்கே சாப்பிட்றதுக்காக செலவழிக்கலாம். இது வந்து பயனுள்ள செலவழிப்பு. அதனால் பணத்தை நம்ம செலவழிக்கணும். செலவழித்தா தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதை வந்து பயனுள்ள வகையில் செலவழிக்கணும். சும்மா தேவையில்லாமல் செலவழிச்சிட்டு கூடாது. அப்போ தான் அந்த உழைப்பிற்கு அந்த பணத்திற்கு மதிப்பு, இந்த நேரத்திற்கும் அப்போ தான் மதிப்பு. தேவையில்லாமல் செலவழிக்கும் போது நேரத்திற்கு வந்து மதிப்பு இல்லாமல் போயிடுது. பணத்திற்கும் மதிப்பு இல்லை, உழைப்பிற்கும் மதிப்பு இல்லை. மேலும் இந்த மூட நம்பிக்கைகள் வந்து எப்படின்னா பேராசை தான் காரணம். நம்ம ஏதாவது பெரிய ஆசைகள், அந்த ஆசைகளை வேண்டி அதை வந்து வேண்டுதல்களாக அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு எனக்கு அது நடக்கணும் இது நடக்கணும், ஆக இப்படிப்பட்ட ஆடம்பர கனவுகள், ஆடம்பர கற்பனைகள், பேராசைகள், ஆக இதுதான் இந்த மூட நம்பிக்கைகளுக்கு காரணமாக இருக்குது. எளிமையாக வாழ்கிற இப்போ அப்படின்னா ஏழைகள் கூட தான் வந்து கடவுள் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள் அப்படின்னா அவங்க வந்து பேராசைகள் உள்ளவர்களா? ஆமாம், பேராசைகள் எல்லாத்துக்குமே இருக்குது. ஏழைகளுக்கும் இருக்குது, பிச்சைக்காரங்களுக்கும் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அந்த பேராசைகளை எத்தனை பேர் அடைய முடியுது? எல்லாராலையும் அடைய முடியல. நிறைய பேர் தோல்வி அடைஞ்சு விடுகிறாங்க. அவங்க வந்து ஏழைகளாகவும் வறுமையிலும் பிச்சைக்காரங்களாகவும் இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த பேராசை தான் வந்து கடவுள் நம்பிக்கைக்கு காரணம். ஏழைகளாக இருக்கிறவங்களும் கடவுளை நம்புகிறாங்க. கடவுளை நம்பி என்ன கேட்குறாங்க? நிறைய பணத்தை கொடுங்க, நிறைய செல்வத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கடவுளை வேண்டுறாங்க. ஆக எளிமையாக வாழுகிறவர்கள் என்ன என்ன பண்ணுறாங்கனாக்கா அவங்களுக்கு பேராசை இல்லை, அதனால் அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. கிடைச்சது கிடைக்கட்டும், கிடைக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்போம். பெ பெருசாக கிடைக்கிறதுங்கிறது கிடைக்கும்போது கிடைக்கட்டும், அது கிடைச்சாதான், நிறைய கிடைச்சாதான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. இருக்கிறத வச்சுக்கிட்டு எப்படி சந்தோஷமாக வாழ்கிறது அப்படிங்கிறது ஒரு எளிமையான வாழ்க்கையின் தத்துவமாக இருக்கிறது. அவங்களுக்கு நிறைய பணம் கிடைச்சாலும் எளிமையாக வாழ வேண்டும் என நினைப்பவர்களுக்கு நிறைய பணம் கிடைச்சாலும், கோடிக்கணக்கான பணம் கிடைச்சாலும் அவங்க வந்து எளிமையாக தான் வாழ்வார்கள். அதை வச்சுட்டு உடனே அவங்க வந்து காரு பங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை வந்து அப்படி ஆடம்பரமாக மாற்றிட மாட்டாங்க. எளிமையான வாழ்வது என்பது ஒரு லட்சியம், அது ஒரு கொள்கை. அந்த கொள்கை உடையவங்களுக்கு எவ்வளோதான் பணம் கிடைச்சாலும் அவங்க எளிமையான ஆடைகளை தான் அணிவாங்க, எளிமையாகத்தான் வாழ்வாங்க, எளிமையான உணவுகளை தான் உண்ணுவார்கள், எளிமையான வீடுகளை தான் வீடுகளில் தான் வசிப்பார்கள். அதனால் எளிமையாக தான் வாழ்வாங்க அவங்க. அதனால் டக்குன்னு வந்து ஆடம்பரமாக வாழணும்னு கொள்கை உடையவங்களை தான் கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வார்கள், வாழ நினைப்பார்கள். அதனால் எளிமையாக வாழ்கிறவங்களுக்கு வந்து பேராசைகள் கிடையாது. அதனால அவங்கவுங்களுக்கு கடவுளும் தேவையில்லை. கடவுள் கடவுள்கிட்ட போய் வேண்டுறது எல்லாமே வந்து பேராசை, நிறைய வசதி வேணும், வாய்ப்பு வேணும், ஆடம்பரமாக வாழணும், இந்த மாதிரியான ஆசைகளை விரும்பி தான் அவங்க கடவுளை வணங்குறாங்க. அந்த மாதிரி ஆசைகள் வந்து எளிமையான வாழ எளிமையானவங்களுக்கு இருக்காது. அவங்க எவ்வளோ பணம் இருந்தாலும் எளிமையாக தான் வாழ போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கடவுள்கிட்ட போய் எதை போய் அவங்க வேண்ட போகிறாங்க? எதையும் வேண்ட போகிறதில்ல. அதனால் அவங்களுக்கு கடவுள் தேவையில்லை. எளிமையாக வாழ்கிறவர்களுக்கு இந்த மத மூட நம்பிக்கைகள் தேவையில்லை. கடவுள் தேவையில்லைன்னு நான் சொல்ல, மத மூட நம்பிக்கைகள் தேவையில்லை. ஏன்னா கடவுளுங்கிறது உண்டு, அது இயற்கை இயற்கையில் கடவுள் என்பது உண்டு. கடவுள்னால் என்னென்னா, எது இல்லைன்னா நாம் இல்லையோ அது அனைத்துமே கடவுள் தான். காற்று, நீர், நிலம் இதெல்லாம் இல்லைன்னா நாம் இல்லை. அப்புறம் மனிதர்களுக்கு அம்மா, அப்பா, பெரியவர்கள் இவங்கெல்லாம் இல்லைன்னா நாம் இல்லை. அவங்கெல்லாம் கடவுள். அது கடவுள் என்பது நாம் பார்க்கக்கூடியவை, உணரக்கூடியவை தான் கடவுள்.